போர் என்பது தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்வாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. வரலாற்றில் பதிவிடப்பட்ட பல போர்கள் மண்ணிற்காகவும் அதிகாரத்திற்காகவும் நடத்தப்பட்ட போராகவே இருக்கிறது. ஆதி காலத்தில் உணவுக்காக ஒரு இடத்தில் தங்கி சில காலங்கள் அவ்விடத்தில் சுற்றி வேட்டையாடிய பின்பு அங்கிருந்து இடம்பெயர்ந்து வேறிடம் சென்று மீண்டும் வேட்டை, மீண்டும் இடம்பெயர்தல், மீண்டும் சில காலம் வேட்டை, மீண்டும் வேறிடம், இப்படியே இருக்க தன்னுடன் பயணிக்கும் மக்கள் தவிர வேறு ஒரு கூட்டத்தை சந்தித்தாலே போர்தான். பல லட்சம் மக்கள் ஒன்றாக போர் செய்வது இல்லை. வெறும் இருபது முப்பது ஆட்கள் இருக்கும் கூட்டமும் கூட வேறு ஒரு கூட்டத்தை கண்டால் போர் முரசுதான். ஆண், பெண், குழந்தைகள் என்ற பேதமெல்லாம் கிடையாது. உணவு வேண்டுமா? வேட்டையாடு. இருக்க இடம் வேண்டுமா? போர் செய். இதுவே அக்கால நாகரிகம். ஒரு கூட்டத்தின் தலைவர் யார் என்பதை தேர்ந்தெடுக்க போட்டிகள் இருந்தன. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என அனைத்து நிலங்களிலும் மக்கள் வலம் வந்தன. எங்கெல்லாம் பயம் வந்ததோ அங்கெல்லாம் போர் செய்தான். வென்றவன் வாழ்ந்தான், நகர்ந்தான். வேட்டை, உணவு, நகர்வு இதுவே இயல்பாக இருந்தது. பங்கீடு என்ற ஒரு முறையை அவன் கண்டறியும் வரை. ஓரிடத்தில் தங்கினால் என்ன ஆகும்? அவ்விடத்தை சுற்றி சில காலம் வேட்டையாடிய பிறகு அப்பக்கம் மிருகங்களின் நடமாட்டம் குறைந்துவிடும். மிருகங்களும் கற்கும் அல்லவா? ஓரிடத்திலேயே வேட்டை நடந்தால் அங்குள்ள வளங்கள் குறையும். அவை மீண்டும் வளர இடைவெளி வேண்டும். அதனால் நகர்ந்து கொண்டே இருப்பது ஒன்றே வழியாக இருந்தது. மேலும் அது பாதுகாப்பாகவும் இருந்தது. உணவும் வகை வகையாக கிட்டியது. பங்கீடு என்ற முறை எப்படி உருவானதோ தெரியவில்லை. ஆனால் சோம்பல் அதற்கு மிகப்பெரிய உந்துதலாக இருந்திருக்க வேண்டும். திடீரென ஒரு நாள் நகர்தல் போதும் என்று தோன்றியதும் நீண்ட நாட்கள் தங்க வேண்டும் என்ற வசதி உருவாகியிருக்கலாம். அவ்வேளையிலே அவ்வழியில் வந்த மற்ற கூட்டத்தாரிடம் சமரசம் பேசி போரை தவிர்த்து தங்கும் இடத்தை சில நாட்கள் பங்கிட்டு, உணவை பங்கிட்டு, அவர்களிடமிருக்கும் சில பொருட்களை தாங்கள் பெற்றுக்கொண்டு குடிக்கொண்ட அவ்விடத்தின் சிறப்பு பொருட்கள் எதுவோ அதை அவர்களிடம் பங்கிட்டு கொடுத்து வழி அனுப்பி புதிய ஒரு நாகரீகம் உருவாகி இருக்க வேண்டும்.
எல்லா காலகட்டத்திலும் புதுமையை ஏற்க முடியாமல் சிரமப்படும் கூட்டம் ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. பின்பு அந்த புதுமை வளர முக்கியமான காரணமாக அவர்களே இருக்கிறார்கள். ஓரிடத்தில் தங்கி பகிர்ந்துண்டு வாழ பழகியவர்களில் சிலருக்கு நாடோடி வாழ்க்கையே பிடித்திருந்தது. அதனால் அவர்கள் இருக்கும் இடம் விட்டு பயணித்தார்கள். பயணித்த இடமெல்லாம் இப்படி தங்கியவர்களை பற்றி கதை சொன்னார்கள். பகிர்தலின் நலன் பலருக்கும் புரிந்தது. பகிர்தல் வளர்ந்தது. வீடு கட்டி கொண்டார்கள். குடும்பங்கள் உருவாகின, கிராமங்கள் உருவாகின, ஊர்கள் உருவாகின, நாகரிகம் உருவாகியது, இஷ்ட தெய்வங்கள் உருவாயின, வழிபாடுகள், வழிமுறைகள், கலாச்சாரங்கள் எல்லாம் உருவாயின. பகிர்தல் என்ற தொழிலை செய்தவனெல்லாம் மனதார செய்தான். பல காலம் அமைதி நீடித்தது. உண்ண உணவும் இருக்க இடமும் உடுத்த உடையும் கிடைத்தவுடன் அடுத்தது என்ன என்ற சிந்தனை எழுந்தது. ஆசை அதிகரித்தது. அதனால் பல பின்விளைவுகளும் உருவாகியது. பகிர்தல் கொடுத்தல் மற்றும் பெறுதல் என்ற இரு செயல்களின் புணர்தலே ஆகும். ஆசையின் காரணமாக பெறுதலை மட்டுமே வேண்டத் தொடங்கினர். ஆசை யாரை விட்டது? பலமுள்ளவர்கள் ஆசையினால் பலமற்றவர்களிடம் அதிகாரம் பெற்றனர். அதிகாரத்தை கொடுத்தவன் என்னவோ பலமற்றவன்தான், ஆனால் அதை பெற்றவனே அனுபவிக்கிறான். மீண்டும் மண்ணுக்கும் அதிகாரத்திற்கும் பொருளுக்கும் போர் தொடங்கியது. சற்று நிதானித்து யோசித்து பார்த்தால் இவை அனைத்தும் இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று தோன்றுகிறதல்லவா? அன்றும் இன்றும் காலம் மட்டும்தான் மாறியிருக்கிறது. மனிதர்களின் குணம் அப்படியேதான் இருக்கிறது என்று தோன்றுகிறதல்லவா? பகிர்தலை என்றும் மனிதன் மறக்கவில்லை. ஆனால் தனக்கு ஏற்றாற்போல அதன் விளக்கத்தை மாற்றிக்கொண்டான். இயற்கை மனிதர்களிடம் பங்கிடுவதை நிறுத்தி கொண்டால் என்ன ஆகுமோ? என் நிலத்தை உனதென்றாய், வழங்கிய நீரையும் உனதென்றாய், ஆக்கிரமிக்க ஆகாயத்திலும் வழி கண்டாய். தூய காற்றும் நெருப்புமாவது உன்னிடம் தப்புமா? வேடிக்கை மனிதர்களை வேடிக்கையாக கேட்டது இயற்கை. வள்ளுவன் வாக்கு. பாத்தூண் மரீஇ யவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. விளக்கம்: பலருடன் பகிர்ந்து உண்ண பழகியவனை பசி என்னும் கொடிய நோய் தொடுவது அரிது.